இன்னைக்கு நான் செய்ய போகிறது ட்ரெண்டிங்கான மலபார் ஸ்டைல் கைப்பொலா. இந்த ரம்ஜான் ஸ்பெஷல் ஸ்வீட்டை ஈஸியாக நாலே ஸ்டெப்பில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: நேந்திர வாழைப்பழம், முட்டை, பால், சர்க்கரை, ஏலக்காய் தூள், நெய், முந்திரி, vanilla essence, திராட்சை, உப்பு. பனானாவை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு சூடான பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இதில் முந்திரி, திராட்சை, பனானாவை வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேனில் கட் பண்ணி வச்சிருக்கிற பனானாவையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பனானா கூடவே நம்ம எடுத்திருக்கிற சுகரில் பாதி சுகரை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடலாம். சாப்பிடும்போது இந்த பனானா பீசஸோடைய டேஸ்ட்டு தனியாக தெரியணும்னா இந்த மாதிரி பனானா கூடவே கொஞ்சமாக சுகர் சேர்த்து கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. சுகர் நல்லா பனானாவோட சேர்ந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. செகண்ட் ஸ்டெப்பாக ஒரு பவுலில் 3 எக்கு உடச்சி ஊற்றிருக்கேன். கூடவே சர்க்கரை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக பால், vanilla essence, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா கரையட்டும்.
அடுத்து கேரமலைஸ் பண்ணியிருக்கிற பனானாவை இதில் சேர்த்து கலந்துக்கலாம். இதோடைய ஸ்வீட் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். தேர்ட் ஸ்டெப்பாக ஒரு இரும்பு தவாவை சூடு பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். அதில் இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த மிக்சரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆக பண்ணிக்கலாம். இது மேலே மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆனதும் இந்த மாதிரி பாதி வெந்திருக்கும். இந்த டைமில் ஃபோர்த்து ஸ்டெப்பாக நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த முந்திரி திராட்சையை இது மேலே சேர்த்து Garnish பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். ட்ரெண்டிங்கான மலபார் ஸ்டைல் கைப்போலா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ரம்ஜான் ஸ்பெஷல் ஸ்வீட்டை வாயில போட்டதும் அப்படியே கரையும். நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பை.